சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன். இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன். ஒரு நில் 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 பேச நான் நெஞ்சு குழி தாங்கல, உன்னால தன்னால சொக்குற சொக்குற நான்.
மேடம், லஞ்ச் டைம் வந்துடுச்சு, சாப்பிடலையா?
என்னது மணி ஒன் தேர்ட்டி ஆகிட்டா? ஐயோ, மணி ஆனதே தெரியல ஜெசிகா எனக்கு. நான் லஞ்சுக்கு இன்னைக்கு வீட்டுக்கு போயிடுவேன். மதியானத்துக்கு மேலே டேடி ஆஃபீஸை பக்கம் வந்துருவாங்க. நான் கிளம்புறேன் ஜெசிகா. நீ கிளம்பு ஜெசிகா, சாப்பிட டைம் ஆயிடுச்சுல, போய் சாப்பிடு போ.
Okay madam.
Jessica ஒரு நிமிஷம் நில்லு.
என்ன மேடம்?
அந்த புதுசா வந்திருக்கானே சந்தோஷ், அவன் எப்படி?
மேடம், அந்த சந்தோஷ் நல்ல டைப், நல்ல குணம். அவங்க எல்லார்கிட்டயும் நல்லா அள இதாலாம் பேச மாட்டாரு, அளவாக தான் பேசுறாரு. அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன இவா, நம்ம சந்தோஷ்னு எப்படிதான் சொல்லதுக்குள்ள அவ இந்த மாதிரி அவனை புகழ்ந்துகிட்டு இருக்கா? ஜெசிகா என்ன நினைச்சுக்கிட்டு பேசுறேன்னு தெரியலையே. ஏ ஜெசிகா, நான் அவனை பத்தி புகழாரத்தெல்லாம் கேட்கல. அந்த சந்தோஷ் எப்படி ஒர்க் பண்றாருன்னு அதை வச்சு அதை தான் கேட்க வந்தேன். நீ அதுக்குள்ள என்னென்னமோ சொல்லி பில்டப் பண்ணிக்கிட்டு கிடக்கா. அவர் எப்படி ஒர்க் பண்றாரு அதை சொல்லு ஃபர்ஸ்ட்.
சாரி மேடம், அவர் ஒர்க்லலாம் நல்ல சின்சியராக தான் இருக்காரு.
சரி, நீ போய் சந்தோஷ் என் கேபினுக்கு வர சொல்லு.
Okay okay madam.
May come in madam? கூப்பிட்டீங்களா?
எஸ் கமின், உள்ள வாங்க. என்ன சந்தோஷ் உள்ள வந்தோடனே நம்ம மேல பனி விழுந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது, என்னன்னு தெரியலையே. எதனால இப்படி உணர்றேன்? ஒர்க்லாம் நல்லா பிடிச்சிருக்கா சந்தோஷ்?
ஆ, அதெல்லாம் நல்லா இருக்கு மேடம்.
லஞ்ச் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா இல்ல சாப்பிட வீட்டுக்கு போகணுமா சந்தோஷ்? இல்ல.
இல்லை மேடம், நானே கொண்டு வந்திருக்கேன்.
சரி ஓகே சந்தோஷ், நான் இப்போ கிளம்பிடுவேன். மறுபடியும் எங்கள் டாடி வந்துருவாங்க. நீங்கள் ஒர்க் முடிச்சுட்டு ஈவினிங் கிளம்புங்க. சரி சந்தோஷ், உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். உங்கள் ஊர் என்ன ஊர் சந்தோஷ்?
மேடம் அது வந்து
Madam, may come in madam?
Jessica, என்ன ஜெசிகா, என்ன வேணும்?
நீங்கள் ஒரு சைன் பண்ணணும் மேடம், அதான் நான் சைன் வாங்க வந்தேன்.
ஓகே கொண்டா, நான் சைன் பண்றேன்.
சந்தோஷ்,
என்ன மேடம்?
நான் உங்களை என் மேடம்னு கூப்பிடாதீங்க, என் பேர் சொல்லி கூப்பிடுங்கன்னு சொன்னேன்ல, நீங்கள் அப்படியே கூப்பிடுங்க.
முதல்ல அப்படி வரமாட்டேது, நான் போக போக கூப்பிடுறேன்.
ஜெசிகா அங்க என்ன பேச்சு? இந்த ஃபைல் வாங்கி கொண்டு கேபின்ல வை போ.
Okay madam.
சரி மேடம், நானும் கிளம்பட்டுமா?
சரி சந்தோஷ் கிளம்புங்க.
என்ன சசிகா சந்தோஷக்கிட்ட இப்படி வலிஞ்சு வலிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கா? அவ போக்கே சரியில்லையே, இப்படி பேசக்கூடாத. இன்னைக்கு தான் வேலையில ஜாயின் பண்ணியிருக்காரு அவரு, அதுக்குள்ள இப்படி வலிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கா? ஜெசிகாவை கொஞ்சம் வார்ன் பண்ணி வைக்க வேண்டியதுதான். என்ன ஜெசிகா பேசினா நமக்கு கோபம் வருது? சரி ஏதோ ஒண்ணு, நம்ம கிளம்புவோம், டைம் ஆயிடுச்சு.
ராணியக்கா, என்ன சவுண்டே இல்லை? வீடு கதவு திறந்து கிடக்கு, சவுண்ட் இல்லை. சரி உள்ள போய் பார்ப்போம். ஆ ஆஹா, ராணி அக்கா நல்லா தூக்கம் போல இருக்கு. மீன் குழம்பு வாட வேற மூக்க தொலைக்குது. நல்லா மீன் குழம்ப சாப்பிட்டுட்டு ஒரு கொரட்டை தூக்கம் போட்டுக்கிட்டு இருக்கு போல இருக்கு ராணி அக்கா. ராணி அக்காவை எழுப்பி சொல்லிட்டு போக வேண்டியதுதான். ராணி அக்கா எந்திலிங்க. ராணி அக்கா, நான் சின்ன பொண்ணு வந்திருக்கேன், எந்திலிங்கக்கா.
சின்ன பொண்ணு நீ எப்போ வந்தா?
நான் வந்து அரை மணி நேரம் ஆகுது. ராணி அக்கா ராணி அக்கான்னு கத்திட்டு கிடக்கேன், எந்திரிக்கவே இல்லை. ஒரே தூக்கம் போல இருக்கு.
இல்ல சின்ன பொண்ணு, இப்பந்தான் கொஞ்சம் குறுக்கு சாய்ச்சேன், கண்ணு மூடுற நேரத்துல நீ வந்துட்டா. அதுதான் ரொம்ப நேரம்லாம் தூங்கல சின்ன பொண்ணு.
ஆமா, அதான் பார்த்தேனே, திருடன் வந்து வீட்டில் சட்டி பானையை அள்ளிட்டு போய் பீரோக்குள்ள இருக்க நகையெல்லாம் அள்ளிட்டு போனா கூட தெரியாது போல இருக்கு. கும்பகாரனை தூக்கத்தை போட்டுக்கிட்டு இப்பந்தான் கண் அசந்துச்சான். சொல்றதுக்கும் ஒரு அளவு இல்லையா பொய் சொல்றதுக்கும்.
ஓ நான் தூங்கிட்டேனோ, எனக்கு தெரியல சின்ன பொண்ணு, உடம்பு அசதியா இருந்துச்சா அதில் தூங்கிட்டேன் சின்ன பொண்ணு.
என்ன வீட்டில் யாரும் இல்லை, அமைதியா இருக்கு. பிள்ளைகளெல்லாம் எங்க காணும் ராணி அக்கா?
பிள்ளைகள்லாம் பூமாரி வீட்டு வர போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு போச்சுங்க, இன்னும் வரல. அதான் அங்கதான் இருக்கும், விளையாடுவாளுகளா இருக்கும். ஆமா நீ என்ன வந்த திடீர்னு வீட்டுக்கு?
இல்லை ராணி அக்கா, வீட்டில் எதுவும் குழம்பு வைக்கல. அதான் என் மாமியார் கிளி கிளின்னு கிழிச்சிட்டு கிடக்கு. சரி கொஞ்சோண்டு குழம்பு ராணி அக்கா வீட்டில் வந்து வாங்கலான்னு வந்தா உங்கள் குழம்பு வாசனை பக்கத்து தெரு வர மணக்குது. அதுதான் சரி கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு போகலான்னு வந்தேன் ராணி அக்கா.
ஏன் குழம்பு வைக்கல சின்ன பொண்ணு? எதுக்கு ஏதாவது மீன் கீனு வாங்கி குழம்பு வச்சிருக்கலாம்ல, கொஞ்சம் மாமியார்ட்ட சத்தம் போடுதுன்னு தெரியுதுல்ல, ஏதாச்சும் குழம்பு வைக்க வேண்டியது தானே.
இல்லை ராணி அக்கா, நானும் மீன் வரம் வரேன்னு வாசல்லையே உட்காந்துருந்தேன். செல்லை நோண்டிக்கிட்டே இருந்தேன் பத்திலா. மணியை பார்த்தா மணி ஒன்றாகி போச்சு. மீன்காரனையும் காணும், ஒருத்தரையும் காணும். அதுக்கப்புறம் என்ன குழம்பு வச்சு வச்சு என் மாமியாருக்கு கொடுக்க மாமியார் வேற திட்டம். அதனால தான் சரி ராணி அக்கா வீட்டில் என்ன குழம்பு வச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு வாங்கிட்டு போகலான்னு பார்த்தேன். நீங்கள் வேற நல்லா மீன் குழம்பு போல இருக்கு, கொஞ்சம் தாங்கக்கா இன்னைக்கு மட்டும்.
குழம்புலாம் நிறைய வச்சிருக்கேன் சின்ன பொண்ணு, குழம்பு நிறைய இருக்கு, வாங்கிட்டு போ. நானும் பிள்ளையில தான் சாப்பிட்ருக்கோம், அவங்க அப்பா நைட்டு தான் வருவார். குழம்புலாம் இருக்கு, வா ஊற்றி தரேன்.
நல்ல வேளை ராணி அக்கா மீன் குழம்பு வச்சிருக்கியே. எனக்கு மீன் குழம்பு சாப்பிடணும் போல ஆசையாக தான் இருந்துச்சு. இந்த மீன் கரையவனையும் காணும், இல்லாட்டி மீன் குழம்பு வாங்கி வச்சிருப்பேன்.
இல்ல சின்ன பொண்ணு, இங்கேயும் மீன்காரன் வரல சின்ன பொண்ணு. நான் வ காலையில வரமுச்சுல சரசுகிட்ட சொல்லிட்டு வந்தேன். அவ வாங்கி பூமாரிட்ட கொடுத்து விட்டா. சாலை மீன் வாங்கிட்டு வந்துச்சு. அந்த ஆள் தான் சாலை மீன் குழம்பு வச்சிருக்கேன். வா ஊற்றிட்டாரேன்.
ஏ சரசு, சந்தோஷ் வேலைக்கு போயிட்டு வந்துட்டானா?
உமக்கு என்னய்யா கவலை? அவன் வேலைக்கு போகிறானா வீட்டில் இருக்கானா கூட கண்டுக்க மாட்டேன். இப்போ என்னமோ அக்கறை இருக்கிற மாதிரி பேசுகிற. நேற்றே சொன்னேன், பையன் நாளைக்கு வேலைக்கு போகிறான் காலையில் இருங்கன்னு. நீங்கள் தான் காலையிலேயே தண்ணி அடிக்க போயிட்ட. அப்புறம் என்ன பெரு என்னமோ பெருசாக கேட்குறாரு பிள்ளைய பற்றி.
அரசு இப்படியே என்ன பேசிதான் மட்டன் தட்டுற.
இதெல்லாம் நல்லா வாய்க்காடமாக பேசு. சந்தோஷ் பைக் சவுண்டு கேட்குது, சந்தோஷ் வந்துட்டான் போல.
அம்மா
கையில் ஸ்வீட் பாக்ஸோட சந்தோஷமாக வர சந்தோஷ்.
இந்தாங்கம்மா, ஸ்வீட் எடுத்துக்கோங்கம்மா. எனக்கு வேலை பர்மனெண்ட் ஆயிடுச்சு. எனக்கு வேலையும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நான் அப்புறம் சாப்பிட்றேன், உங்கள் அப்பாவுக்கு போய் கொடுப்போம்.
இந்தாங்கப்பா எடுத்துக்கோங்க.
அம்மா, வேலையெல்லாம் பிடிச்சிருக்கா? சம்பளம் எவ்வளோ? பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபாவா? கொடு. தருவாங்களா?
அம்மா எனக்கு சம்பளம் எவ்வளோ தெரியுமாம்மா?
எவ்வளோ சம்பளம் சந்தோஷ்?
மாதம் ஐம்பதாயிரம்மா.
என்னது ஐம்பதாயிரமாவா? கத்து கொடுக்கும்.
அப்பா என்னாச்சு?
அவர் கடைக்காரு விடுடா. அவர் ஒரு வருஷம் ஃபுல்லாக சம்பாதிக்கிற காசு நீ ஒரு மாசத்துல சம்பாதிக்கிறல்ல, அதான் அந்த அதிர்ச்சியில் மயங்கி விழுந்துட்டாரு. எனக்கு நல்ல ப காசு செலவச்சு படிக்கும்போது அவ்வளோலாம் செலவழிக்காதுன்னு இவர் சொன்னார். நல்லா செலவழித்து கஷ்டப்பட்டு படிக்க வச்சனால தானே நீ இந்த அளவுக்கு வந்திருக்க. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
ஆமாம்மா. பூமாரி எங்க? பூமாரி பாப்பா, பூமாரி.
ராணி அத்தை பிள்ளைகள் சோனியா சந்தியாவை பார்க்க போனாப்பா, வருவா இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
சரிம்மா, நான் ரூமுக்கு போய் ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறேம்மா.
சரிப்பா நீ போ, நான் உனக்கு காஃபி எடுத்துகிட்டு வரேன். அப்பா என் பிள்ளைக்கு ஐம்பதாயிரம் சம்பளமா, என் கஷ்டம்லாம் இனி போயினுப்பா. என் பிள்ளையால தான் இன்னைக்கு எனக்கு நிம்மதியான வாழ்க்கை இனிமேல் கிடைக்குது.
சோனி கத்துறா.
சந்தியா, அங்க காத்துல ஏதோ பறந்து போற மாதிரி பார்த்தேன் சந்தியா. எனக்கு பயந்துட்டேன் கொஞ்ச நேரத்துல.
காத்துல அசைஞ்சிரத பாத்தியா?
ஆமா பூமாரி, கொஞ்சம் வெள்ளை கலர்ல பார்த்தேன். எனக்கு பயம் வந்துட்டு. ஆனா அது துணியா இல்ல வேற எதுமான்னு எனக்கு தெரியல.
எல்லாம் ஒன்றும் இருக்காது, வாங்க மேலே போகலாம். வேண்டாம், எனக்கு என்னமோ பயமாக தான் இருக்கு, வீட்டுக்கு போயிடும்.
ஏ சந்தியா, எனக்கும் என்னமோ போக வேண்டாம்னு தான் தோணுது. பேசாம வீட்டுக்கு போயிருவோம். மேலே ஏறி பிரச்சனையில மாட்டிடக்கூடாது. வீட்டுக்கு போயிருவோம். நேரம் வேற ஆகிக்கிட்டே இருக்கு. அம்மாலாம் தேட ஆரம்பிச்சிருவாங்க.
இது வந்துட்டோம், மேலே மட்டும் பார்த்துட்டு கீழே இறங்கி போயிடலாம்டி. வாங்க வாங்க. சரி ஃபர்ஸ்ட் நீ போ, அதுக்கப்புறம் நாங்கள் பின்னாடி வரோம்.
பூமாரி, படிக்கட்டுல மெதுவா போ. படிக்கட்டுலாம் பழைய காலத்து படிக்கட்டு மாதிரி இருக்கிறது, பிஞ்சிர போகுது.
ஆமா சோனி, நான் பிடிச்சிட்டே தான் போறேன், நீயும் பிடிச்சிட்டே வா. உங்க அக்காவால தான் நம்மளும் மேலே போக வேண்டியதா இருக்கு. என்ன அந்த சைடு கருப்பு ஒரு உருவம் நிக்குது. ஐயோ பயமா இருக்கேயா. உங்க அக்கா கீழே வந்துட்டா, வா வா.
சந்தியா என்னாச்சு? சந்தியா எந்திரி. சந்தியா
எந்திரிக்க மாட்டாளே, என்ன பண்றது?
ஏ கதவு வேற பூட்டிச்சுடி. கதவு வேற யார் திறக்கிறதுன்னு தெரியல. இவளை தூக்கிட்டு தான் எனக்கு வெளியே போகணும் போல இருக்கு. இல்லாட்டி நேரமாயிரும். எனக்கும் பயமா இருக்கு. இவளை தூக்கிடுமா பூமாரி?
சோனி அங்க பாரு. ஆ!
ஏய் பூமாரி, நம்ம இங்க இருக்கிறது ரொம்ப ரிஸ்க் பூமாரி. அங்க யாரும் நின்ன மாதிரி இருக்கு. நம்ம சந்தியாவை தூக்க முடியாதாலும் பரவாயில்ல, படிக்கட்டு வழியே இழுத்துட்டுனாலும் மொத தலைவாசலுக்கு போயிருவோம். அங்க போய் எப்படியாச்சும் கதவை உடச்சிட்டு வெளியே ஓடிடுவோம். வா பூமாரி வா.
ஐயோ, வீட்டுக்குள்ள இருந்து என்ன ஏதோ சவுண்டு எல்லாம் கேட்குது. இடையில வேற எல்லாம் நான் வேற வந்துட்டு இருக்கேன். இப்படிதான் சவுண்டு போட்டு ஆளை உள்ள கொலை பண்றதுக்கு கூப்பிடும். ஒருவேளை நம்ம கொலை பண்ணதான் இப்படிலாம் சவுண்டு போடுதோ? இடத்துல நிற்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. இந்த இடத்த எவ்வளோ சீக்கிரத்தில் கடக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் ஓடியாவது போயிடணும்ப்பா. பொண்ணை பார்க்கலான்னு பார்த்தா பேய்கிட்ட நான் மாட்டிப்பேன் போல இருக்கு. ஓடிடுவோம்ப்பா இந்த இடத்த விட்டு.
சாப்பிட்றீங்களாங்க? சாப்பாடு கொண்டு வரட்டா?
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிட்ற ராணி. வீட்டில் பிள்ளைங்கெல்லாம் எங்க? பிள்ளைங்க சவுண்டே காணோம்.
அவளுக்கு சரசு வீட்டுக்கு போயிருக்காளுங்க. பூமாரி கிட்ட கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு வரேம்மான்னு சொன்னாளுங்க. போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் காணும். நான் போய் பார்த்துட்டு வரட்டுமாங்க?
வீட்டுக்கு சீக்கிரம் பிள்ளைகளை கூட்டு வா.
சரிங்க, நான் கூப்பிட்டு வரேன். வந்த பிறகு சாப்பாடு போட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். என்னங்க?
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் thank you. மக்களே, நானும் அப்படியே என் பொண்ணுங்களை போய் தேடிட்டு வரேன். பாய்.